இந்த ஆன்மாவினுடைய தவிப்பை, ஆன்மாவினுடைய அந்த சோகத்தை குரலில் கடத்த முடியும் என்று தன் பாடல்கள் மூலியமாக நிரூபித்தவர் பி சுசீலா.
என்னுயிர் போலே மண்ணுயிர் காப்பான் தலைவன் என்றாயே தோழி.
வணக்கம். கண்ணதாசனுடைய திரைப்பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒரு தமிழ் சுரங்கம்ங்க. நீங்க ஒவ்வொரு பாடல்லையும் ஏதேனும் ஒரு செவ்விலக்கியத்தினுடைய கருத்து திரைப்பாடல் மூலியமாக நம்முடைய மனதை கவரும். இந்த பாட்டு இது திரைப்பாடலா அல்லது குறுந்தொகை பாடலா அல்லது கலித்தொகை பாடலா அகநானூற்று பாடலா அப்படிங்கிற அளவுக்கு அடர்த்தியான செறிவான, ஆனால் எல்லோருக்கும் புரியும்படியான மொழியில் எழுதிய கவிஞன் கண்ணதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பி ஆர் பந்துலு அவர்கள் இயக்கத்தில் எடுக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு இசை காவியம் கர்ணன். மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்களுடைய இசையில் பதினைஞ்சு பாட்டுமே பதினைஞ்சு ராகத்தை தழுவியதாக இருக்கிறது என்று இசை அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பாட்டு கவி அரசர், மெல்லிசை மாமன்னர்கள், இசை அரசி, மூன்று இசை மேதைகள் கலந்து விருந்து தந்த பாட்டு. இசை அரசி பி சுசீலா,
இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி.
மெல்லிசை மாமன்னர்கள் இந்த பாட்டுல பயன்படுத்திய இசைக்கருவிகள் சாரங்கி, ஷெனாய், வீணை, தபேலா, கிளாரனெட், ஃப்ளூட் போன்ற இசைக்கருவிகளை பயன்படுத்தியிருப்பார். கதை நடக்கக்கூடிய இடமும் வட மாநிலம் என்பதனால ஷாரங்கி என்கிற இசைக்கருவியை எம் எஸ் விஸ்வநாதன் இந்த பாட்டுல பயன்படுத்தியிருப்பார். இந்த பாட்டுல சாரங்கி என்கிற இசைக்கருவியை மெல்லிசை மாமன்னர்கள் பயன்படுத்தியதை போல வேற எந்த பாடலிலாவது பயன்படுத்தி இருக்கிறார்களா என்று தெரியாது. உண்மையிலே இந்த பாடல் படமாக்கப்பட்ட விதமும் வடமாநிலம் தான். ராஜஸ்தான் மாநிலத்தில் படமாக்கப்பட்டது. துரியோதனனுடைய மிகச்சிறந்த நண்பன் கர்ணன். துரியோதனனுடைய மனைவி பானுமதி. பானுமதி அரண்மனையில் தன்னுடைய வருத்தத்தை தன் தோழிகளிடம் பாடுவதாக அமைந்த பாடல். காட்சியினுடைய ஒவ்வொரு பிரேமும் பார்த்தீங்கன்னா பல வண்ண கலவைகளால் தீட்டப்பட்ட ஓவியம் போல இருக்கும். ராஜ மிடுக்கு இருக்கும், ராஜ கம்பீரம் இருக்கும் அரண்மனையில நடக்கக்கூடிய பாட்டு. இந்த பாட்டுக்கு சுசீலா பாடியிருப்பாங்க. பானுமதியாக Savitri அவர்கள் நடித்திருப்பார். பாருங்க, செல்லமான கோபத்தை தன் கண்களின் வழியாக, அந்த முக பாவனையின் வழியாக கடத்தி இருப்பார் பாருங்க.
வருகின்ற வழக்கை தீர்த்து முடிப்பான் மனைவியின் வழக்கை மனதிலும் நினையான்.
பாட்டு தொடங்கும் போதே அப்படி இசைக்கருவிகளுடைய இசையோடு தொடங்கும். நடுவுல அப்படி துள்ளல் நடையோடு துரியோதனனாக நடித்த அசோகன் அவர்களும் கர்ணனாக வாழ்ந்த நடிகர் திலகம் அவர்களும் வந்துட்டு போகக்கூடிய காட்சி இருக்க ஒரு சுறுசுறுப்பான காட்சியாக. ennuyir thozhi கேள் ஒரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி.
என்னுயிர் தோழி கேளொரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி.
இந்த பாட்டினுடைய ராகம் என்னன்னு இசை மேதைகள் சொல்றாங்க. அமீர் கல்யாணி அல்லது கேதார் என்கிற ராகம் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த பாட்டினுடைய கரு என்ன தெரியுமா? மன்னனாக இருக்கக்கூடிய துரியோதனன் மக்களை பார்க்கிறான், அரியணையை பார்க்கிறான், ஆனால் என்னை கவனிக்க மாட்டேன் என்கிறானே. தங்கள் சொந்த உயிரை போல மக்களை நினைத்து காப்பாற்றுவான் என்றாயே தோழி, ஆனால் என்னை கவனிக்க மாட்டேங்கிறானே. கவியரசு கண்ணதாசனுடைய ஒவ்வொரு பாடலிலும் ஏதேனும் ஒரு தமிழ் இலக்கியத்தின் செவ்விலக்கியத்தின் சாயல் இருக்கும். முத்தொள்ளாயிரம் என்கிற நூலில் சேரனிடம் மனதை பறிகொடுத்த தலைவி தோழிடம் சொல்றா, எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய நியாயம் வழங்கக்கூடிய தலைவன் செய்யக்கூடிய நியாயத்தை கை வளையே சொல்லுதுவார், கலண்டு விடுது, இதுதான் உங்க மன்னவனுடைய நீதியா என்று ஒரு பாடல் வரும். அந்த பாடல், அரை பறை யானை அலங்கு தார் கிள்ளி முறை செய்யும் என்பராள் தோழி இறை இறந்த அங்கோல் அணிவளையே சொல்லாதோ மற்றவன் செங்கோன்மை செல்கின்றவாறு. அவனுடைய செங்கோன்மை, அவன் ஆட்சி நடத்தக்கூடிய சிறப்பை என் கை வள சொல்லுது என்று வஞ்ச புகழ்ச்சியாக பாடுவதாக அமைந்த பாடல். இந்த முத்தொள்ளாயிரம் பாடலுடைய கருத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு இந்த படத்தில் கவியரசர் எழுதியிருப்பார். ஒவ்வொரு எழுத்தும் அடர்த்தியான எழுத்து. முதல் பாடல் ஆரம்பிக்கும் போதே ஒரு இசை ராஜாங்கத்தோடு இசை கருவிகளுடைய அந்த சோகத்தை, தவிப்பை, அந்த எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய அந்த இசை கோர்வை வரும். சுசீலா ஆரம்பிப்பாங்க, தன்னுயிர் போலே மண்ணுயிர் காப்பான் தலைவன் என்றாயே தோழி அப்படின்னு முதல் பல்லவி முடியும். அடுத்தது கண்ணதாசன் எழுதியிருப்பாரு, அரண்மனை அறிவான் அரியணை அறிவான்
அரண்மனை அறிவான், அரியணை அறிவான்,
அந்த புறம் ஒன்று இருப்பதை அறியான்.
அந்த புறம் ஒன்று இருப்பதை அறியான்.
எல்லாம் தெரியுது, அரண்மனை தெரியுது, எப்படி அரசாட்சி நடத்த வேண்டும் என்று தெரிகிறது. அந்த புறம்னு ஒண்ணு இருக்க அது மன்னனுக்கு தெரியலையே. பாடிட்டு சுசீலா ஒரு ஒரு கமகம் கொடுப்பாங்க பாருங்க.
எனக்கு தெரிந்து இந்த பாடலை சுசீலாவை தவிர அழகாக பாட முடியுமா என்பது சந்தேகமே. வருகின்ற வழக்கை தீர்த்து முடிப்பான், மனைவியின் வழக்கை மனதிலும் நினையான். எல்லாருக்கும் நியாயம் சொல்லக்கூடிய தலைவன், நான் ஒத்தி இருக்கேன், அந்த புறம்னு ஒண்ணு இருக்கு, என்னுடைய மன கஷ்டத்தை அவன் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறானே, தன் கடமையை செய்கிறான், என்னை கண்டுகொள்ளவில்லையே என்கிற பொருளை தரக்கூடிய அற்புதமான வரிகள். நடிகர் திலகமும் துரியோதனனாக நடித்த அசோகனும் அந்த என்ட்ராகக்கூடிய காட்சி, அந்த இசைக்கருவிகளை பெண்கள் வாசிக்கக்கூடிய லாவகம், கவியரசு கண்ணதாசனின் வரிகள், மெல்லிசை மாமன்னர்களின் இசை கோர்வை, உள்ளத்தை உருக்கக்கூடிய சுசீலாவின் குரல், பானுமதியின் இயல்பான நடிப்பு, இது ஒரு கர்ணன் திரைப்படத்திலேயே மிகச்சிறந்த பாடல் இந்த பாடல். சரி, கடைசியில் இந்த பாட்டை கண்ணதாசன் நிறைவு செய்திருக்கிற விதம் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய திரைப்பட பாடலாசிரியர்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய கண்ணியத்தை கண்ணதாசன் அப்படி மிக நுட்பமாக வைத்திருப்பார். இன்றேனும் அவன் என்னை நினைவானா, இன்றேனும் அவன் என்னை நினைவானாங்கிற இடத்துல சுசீலாவுடைய அந்த பாவத்தை பாருங்க. அடுத்தது கண்ணதாசன் தன்னுடைய முத்திரையை பதித்த இடம், இன்றேனும் அவன் என்னை நினைவானா,
இன்றேனும் அவன் என்னை நினைவானோ,
இளமையை காக்க துணை வருவான.
இளமை காக்க துணை வருவானோ.
இதை விட ஒரு இல்லற சுகத்தை, ஒரு இன்பத்தை, கணவன் மனைவி இருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யத்தை நுட்பமாக எப்படிங்க வெளிப்படுத்த முடியும்? நன்று தோழி நீ தூது செல்வாயா,
நன்று தோழி நீ தூது செல்வாயோ,
நங்கையின் துயர சேதி சொல்வாயா
நங்கையின் துயர செய்தி சொல்வாயோ.
என்று அந்த பாடல் முடியும். இதே கருப்பொருள்ல ஒரு பாட்டு வந்திருக்கும், முதல்வன் என்கிற சங்கருடைய இயக்கத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து எழுதிய பாட்டு. இந்த பாட்டினுடைய பொருள் தான், கதாநாயகனாக இருக்கக்கூடிய அர்ஜுன் முதலமைச்சர் ஆயிடுவாரு, காதலி பாடுவதாக அமைந்த பாடல். முதல்வனே என்னை கண்பாராய், முந்தானை கொடியேற்ற நேரம் இல்லையா, முத்த நிவாரணம் எனக்கு இல்லையா, வாளின் ஓசை கேட்கும் தலைவா வளையல் ஓசை கேட்கவில்லையா, ஆசை பூவை தவிக்க விட்டு அமைச்சரோடு நகர்வலமா. இந்த பாட்டு, இந்த பாட்டுக்கு மூலமான பாடல் கவியரசு கண்ணதாசனின் என்னுயிர் தோழி கேளொரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி. இதை போன்ற கவியரசு கண்ணதாசனின் அந்த கவி அனுபவத்தில் திளைக்க தொடர்ந்திருங்கள். தென்றல் தமிழ் வலைக்காட்சியோடு தொடர்ந்து சந்திப்போம், தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.